தோழழகி என்னோட பார்வையெல்லாம் உன் மேலே,
சொந்தல
ஐயோ.
இரவு பகல தூங்கலடி உன்னாலே.
என்னோட பார்வையெல்லாம் உன் மேலே,
இரவு பகல தூங்கலடி உன்னாலே. அது மட்டுமா?
எப்படிடா?
டேய்
ஐயோ.
போல உட்காந்து சத்தியமா உட்காந்து கீழே உட்காந்து.
டேய் எப்படிங்க?
எங்க தொட போறாங்க?
டேய் சேலடா, சேலை.
ஓ, அந்த புடவை.
அது புடவை என்ன புடவை இது?
ஆமா, எங்க வீட்டுக்காரர் 5000 ரூபாய் எடுத்து கொடுத்தாரா?
நான் தான்.
இது 5000 ரூபாய். நீ என் வீட்டுக்காரா?
இப்பதான் பொங்கலுக்கு தொடத்தால் அடிப்பேன்.
நான் தான்.
காஞ்சிபுரம் பட்டு சேலை கழுத்து கேட்ட முத்து மாலை.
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 கனகாமர பூவை வாங்கி தரட்டுமா? என் காதலிய வீட்டு பக்கம் வரட்டுமா?
காஞ்சிபுரம் பட்டு சேலை கழுத்து கேட்ட முத்து மாலை.
அது மட்டுமா?
அப்புறம்
அங்கே நான் கீழே பாக்குறேன்.
கீழே அம்மா என்ன போட்டுருக்குன்னு பாக்குறதா?
கீழே என்ன போட்டீங்க?
ஏங்க அங்கே இருந்து பாருங்க.
என்ன கலகலன்னு வருது.
ஆ ஆஹா ஆ ஆ
அதெல்லாம் பழசாயிட்டு இருக்கான், அதெல்லாம் பழசாயிட்டு இருக்கான். அதனால கால் கொலுசு வாங்கி தர்ற கம்மல்
அப்புறம்
போடு.
தோட்டு சிமிக்க தர்ற.
எனக்கா?
கால் கொலுசு வாங்கி தர்ற கம்மல் தோட்டு சிமிக்க தர்ற.
போ. கீழே கீழே உட்காந்து ஜம்முன்னு இருக்கும் கீழே வந்து.
என் காதலிய வீட்டு பக்கம் வரட்டுமா?
வரட்டுமா?
காதலிய வீட்டு பக்கம் வரட்டுமா? என் போய் கொஞ்சம் கதவை கொஞ்சம் சாத்தாடி.
ஏங்க இந்த பாட்டு கூட எனக்கு பிடிக்கல.
ஏம்மா அப்புறம் எந்த பாட்டு தாம்மா உனக்கு வேணும்?
New song, cinema song.
ஏங்க வேணாம்.
பொம்பளைங்க மதிக்க வேணும் மறுபடி.
முறைப்படி.
எப்படி தெரியுமா? ஏ உங்களுக்கு மட்டும் தான் பாட்டு எழுதி வச்சிருக்காங்களா?
ஆமா,
எங்களை மாதிரி பெண் இனத்துக்கு பாட்டு எழுதுறியா?
நான் எழுதி வச்சுக்கிறாங்க.
எங்க பாட்டு எழுதி வச்சுக்கிறாங்க?
எங்களுக்கும் பாட்டு எழுதிருக்காங்க தம்பி, எங்களுக்கும் எழுதிருக்காங்க.
எங்க? சொல்றி தேவடியா முண்டா சொல்றி.
உனக்கு மட்டும் தான் எழுதிருக்காங்களா? பொம்பளைய மதிக்க வேண்டும் முறைப்படி. இந்த பொம்பளைங்களை பொம்பளைய மதிக்க வேணும் முறைப்படி முறைப்படி முறைப்படி. நீ போகாத இட போனா செருப்படி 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 செருப்படி.
செல்படி செல்படி செல்படி.
நீ போகாத இடம்
போனா செருப்படி.
ஏய், அப்ப பொம்பளை மட்டும் தான் பாட்டு பாடணுமா?
செருப்படிடா. பொம்பளைக்கு மட்டும்தான் பாட்டு இருக்குதா?
உனக்கு தெரியாதா பாட்டு?
நான் போடுற பாரு.
எடுத்து விடுறா பாட்டா.
எப்படா
அம்பளைய மதிக்க வேண்டும் முறைப்படி.
ஆஹா, முறைப்படி.
அம்பளைய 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 மதிக்க வேண்டும் முறைப்படி.
கட்சி ஓடி
போகாத எட போன வயசுல புள்ளையடி புள்ளையடி புள்ளையடி.
மான மரியாதை இல்லாத கேட்பேன் பொட்டமையா. உன் ஜாதியில ஜனத்துல கொத்துல கொடியில வாய்க்கால்ல வரப்புல உன் சித்தாத்தா பெரியாத்தா உன் மாமியா உன் பவருப்பா அவகிட்ட போய் வச்சுக்கோ.
இந்த பாரு, அவங்களும் அங்கங்க அப்படியே இருக்கிறாங்க.
ஆளு மேல கண்ணு தோள் மேல துணி உன் அக்கா தங்கச்சி மாதிரி செக் போஸ்ட்ல கூட்டி வச்சு வாங்கி தர்றப்ப தானிப்படி செக் போஸ்ட்ல அந்த மாதிரி பொண்ணு நான் கிடையாதுடா.
ஓ ஆமாமா. ஏ பையா,
டேய்,
மூஞ்ச பாரு, நல்லா மூணாம் மாட்டி வச்சு தோரண கலை பண்ணும்.
ஏய் ஏய் அட டேய் இருப்பா இருப்பா. நாள் கூடியே இருக்கிறான். ஒரு வார்த்தை யாரும் சொன்ன அந்த மாதிரி எங்க அக்கா அங்க போய்க்கிறான்னு.
ஊர் மேல
டேய்.
அதனாலதான் மாடி மேல மாடி வச்சு கட்டுறான் சின்னிம்பேட்டையில.
நானா நான் சரி, எங்க அக்கானாச்சும் பரவாயில்ல, இங்க இருக்கிறாங்க தானி பிள்ளை.
மூஞ்ச பாருமா நல்லா. ஏய் டாபர், ஏய் டாபர் மாமா,
ஏன்னா இது என்ன என்ன பேரு? பேரு புதுசா சொல்றேன்.
ஏய்,
என்ன பேரு இது? மாமான்னு சொல்றேனா?
டாபர் மாமாடா, டாபர் மாமா.
அப்படின்னா கூட்டி வைக்கிறோம்.
அதெல்லாம் தெரிஞ்சா ஏன் இங்க இருக்கா தம்பி? இங்க பாருங்க. அழகா வரே இவரே அது போனவரே
எது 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 எது?
அவரு அவரு இவரே அது போனவரே.
இவரே அது போனவரே.
இந்த ஆழத்துக்கு எட்டாத கயிறு,
ஐயா, இவரே
இந்த ஆழத்துக்கு எட்டாத.
டேய்
இங்க பாருங்க, டேய் வாங்கறதுக்கு இந்த அவரு இது மூணு போனவரு.
அடி அவளே இவளே. மூணு போயிடுச்சா? ஏன் இருக்குது?
என் ஆழத்துக்கு உன் கயிறு எட்டாது தம்பி.
டேய் டேய் டேய், வேலை பாரு.
அம்மாயம்மா.
என்
போனா போட்டு.
அவ்வளவு ஆழம்,
ஆழத்துக்கு உன் கயிறு எட்டாது, அதனால வேற ஆளப்பாரு.
அவ்வளவு ஆழமா, அவ்வளவு ஆழமா இருக்குது.
உனக்கு ஏத்த பொண்ணு நான் கிடையாது, எனக்கு பின்னாடி வருவா, அவகிட்ட மோதிப்பாரு.
ஆஹா ஆஹா
அதான் சொல்வாங்க, சிரிக்க வேண்டும் சிந்திக்க வேண்டும்.
ஆஹா, போகட்டும்,
வீண் வார்த்தை போகட்டும், எண்ணி எண்ணி காவியத்தை எடுத்து பாராய்.
எடுத்து பாரு,
எந்த நேரமும் காம சிந்தனை அதுவே நோக்கும்.
அதுவே நோக்கம்.
பன்றிகள் பல குட்டிகள் போட்டால் பயன் என்ன?
ஆஹா, பயன் என்ன?
ஒரு எடை போடும் குட்டிக்கு பதுமை யானை குட்டிக்கு சமமாகுமா?
ஆஹா, நிகரு சமமாகுமா?
அப்ப உன்னை எங்கடா கொண்டு விட்டுக்குது இப்போ?
அந்த மாதிரி
என்ன பண்ணி குட்டியில விட்டுக்குது.
வண்டியில கொண்டு விட்டுக்குது போய்.
எவ்வளவுதான் உன்னை போல ஆண் மகனுக்கு புத்திமதி சொன்னாலும் உன் புத்தி கொடுப்பாங்க தான் போடுவீங்க.
ஆஹா ஆஹா
எங்களுக்கு நான் வந்து ஒரு எடை குட்டிக்கு சமமான பெண்ணு.
ஆஹா, போகட்டும்.
இருந்தாலும் வீண் வார்த்தை போகட்டப்பா. அது விட சூரியனுக்கோ பகல் சொந்தம், இந்த பகலையெல்லாம் சுற்றி வரும் இரவுக்கோ சந்திரன் சொந்தம், தங்க தடாகத்துக்கு தாமரை சொந்தம், வில் ஒடித்த ராமருக்கோ சீதை சொந்தம், கற்று குயில் பிடித்த கண்ணனுக்கு யாரா சொந்தம்?
பகல் சொந்தம், சந்திரன் சொந்தம், தாமரை சொந்தம், சீதை சொந்தம். ஆஹா, மகாநாய மகாவிஷ்ணு.
அப்பேற்பட்ட இந்த மகாலட்சுமி சபைக்கு முன்பாக வந்தேன்.
ஆஹா,
அம்மா, நீங்கள் யார் அம்மா?
யாரு?
எந்த நாட்டை சேர்ந்தவங்க? என்ன விவரம்?
ஆஹா, அம்மா நீங்க யாரு?
கல்யாணம் ஆச்சா? கல்யாணம் ஆகலையா?
திருமணம் ஆச்சா? திருமணம் ஆகலையா?
இல்ல குழந்தை புள்ள குட்டி எதனா இருக்குதா இல்லையா?
எதற்காக இந்த லட்சுமி கடாட்சம் பொருந்த சபையில இவ்வளவு ஒரு தெய்வீக சபையில இன்று எதற்காக கூத்து வச்சிருக்காங்க?
இதெல்லாம் கேளாண்டா பேமானே.
ஏ முருகா, எத்தனை வாங்கின, எத்தனை கழிச்ச எல்லாம் கேளு.
ஆஹா,
முருகா, இந்த ஊர்ல இந்த அம்மா எத்தனை பொருளை பெத்திச்சு, எத்தனை பேர்த்த வச்சுனுக்குது, எத்தனை பேர்த்த டைவர்ஸ் பண்ணிக்குது கேள்ற தெளிவா.
ஏண்டா
அதெல்லாம் நீ சொல்றிய.
அது வந்து அதெல்லாம் பிரசம் பார்க்கறவன் வந்தான்.
மணிக்கேள் சொல்லுவான்.
காலைல வாரி
இந்த தெய்வீக சபையில இப்பேற்பட்ட இந்த தெய்வீக சபையில இன்று எதற்காக கூடப்பட்ட கூட்டம்?
ஆஹா, இன்று இரவு இந்த காலம் சென்று இருக்க முடியாது.
எந்த ஊருப்பா?
கொளத்தூர்.
கொளத்தூர் நன்னகரம்.
மொத்த ஓடி
ஆடாத ஊரே இல்லை. நான்
சோலை அம்மா.
சுவாலை அம்மா முனுசாமி.
ஆஹா.
இதோ காலம் சென்ற இருவரும் அழகா எப்படி மக்களை பெத்தவங்க மகராசி, பிள்ளைங்களை பெத்தவங்க புண்ணியவதி ஒரு பொண்ணு பிறக்கணும்னா புண்ணியம் பண்ணவங்களுக்கு மட்டும்தான் பொண்ணு பிறக்கும்.
புண்ணியவதி சொல்லுவாங்க. ஆஹா.
எனக்கெல்லாம் பொண்ணு பிறந்து எவ்வளவு நான் கோடி புண்ணியம் பண்ணிக்கிறேன். ஆமா.
பொண்ணுக்குது உனக்கு.